திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை ஒன்றியம் பாலாபுரம் ஊராட்சிக்கு சிறந்த நீர் மேலாண்மை திட்டத்திற்கான மத்திய அரசின் விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்த விருதை வழங்கியதற்காக மத்திய அரசுக்கு பாலாபுரம் கிராம மக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். இந்த கிராமம் குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆர்கேபேட்டை ஊராட்சி ஒன்றியத்தைச் சேர்ந்த பாலாபுரம் ஊராட்சி நீர் மேலாண்மையில் இந்தியாவின் சிறந்த ஊராட்சிக்கான தேசிய விருது பெற்றுள்ளது. கீழ் பாலாபுரம், மேல் பாலாபுரம், நடு பாலாபுரம் என்று ஒருங்கிணைந்து உள்ள இந்த கிராம பஞ்சாயத்தில் மொத்த மக்கள் தொகை 2682 ஆகும். 11 கிராமங்களை உள்ளடக்கிய இந்த பஞ்சாயத்தில் முக்கிய தொழிலாக விவசாயம் உள்ளது. மலைப்பகுதியைச் சேர்ந்த இந்த கிராமத்தில் அதிக அளவு விவசாய நிலங்கள் உள்ளது. ஆகையால் இந்த பகுதி மக்கள் நீரை சேமிக்கும் பழக்கத்தை அவர்கள் வீடுகளிலிருந்து தொடங்கியுள்ளனர். தனிநபர் வீடுகளில் உறிஞ்சி குழிகள் 286 வீடுகளில் அமைத்துள்ளனர். இந்த கிராமத்தில் 6 குளங்கள், 6 ஏரிகள் அனைத்தும் தண்ணீர் நிரம்பிய ஏரி குளங்களாக உள்ளது. இக்கிராம மக்கள் 100 நாள் வேலை திட்டமான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலமாக கால்வாய்களை தூர்வாரி ஏரி குளங்களுக்கும் முழுமையாக தண்ணீர் செல்லும் அளவிற்கு தங்கள் பங்களிப்பை வழங்கியுள்ளனர். மேலும் மலை சார்ந்த பகுதிகளுக்கு அதிக அளவு மரக்கன்றுகளை இந்த கிராமத்தில் நடவு செய்ததன் காரணமாக செழிப்பான கிராமமாக மலை சார்ந்த பகுதியாக இருந்தாலும் பசுமையான காற்றுக்கும் நிரந்தரமாக தண்ணீர் பிரச்சனை வராமல் இருப்பதற்கு இந்த கிராம மக்கள் மத்திய அரசின் 100 நாள் திட்ட பணியில் தங்கள் பங்களிப்பை சிறப்பான முறையில் 10 ஆண்டு காலமாக அளித்துள்ளனர். மேலும் இந்த கிராமத்தில் இல்லந்தோறும் குடிநீர் வழங்கும் ஜல்சக்தி குடிநீர் இணைப்பு திட்டத்தின் மூலம் 1000க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு குழாய்கள் வழங்கப்பட்டுள்ளது. ஏரி கால்வாய்கள், 20 தடுப்பணைகள் மற்றும் பண்ணை குட்டைகள் இந்த கிராம மக்களின் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் சிறப்பான முறையில் செய்து முடித்துள்ளனர். சுமார் 10 ஆண்டு காலமாக மத்திய அரசின் திட்டத்தில் இந்த கிராமத்தின் சிறப்பான மக்களின் பங்களிப்புடன் செயல்பட்ட காரணத்தினால் இந்த கிராமத்தில் நிலத்தடி நீர் 10 அடிக்கு மேல் உள்ளதாக மத்திய நீர்வளத்துறை மதிப்பீட்டில் கண்டறியப்பட்டுள்ளது. இப்படி அனைத்து மக்களின் சிறப்பான பங்களிப்புடன் செயல்பட்ட இந்த பாலாபுரம் கிராம ஊராட்சி நீர் மேலாண்மை திட்டத்திற்கு மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் விருது வழங்கும் நிகழ்ச்சியில் மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அவர்களுக்கு சிறந்த நீர் மேலாண்மை திட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊராட்சியாக விருது வழங்கி பாராட்டப்பட்டது. இத்திட்டத்தில் விருது வழங்கிய மத்திய அரசுக்கும் மற்றும் விருது பெற்ற மாவட்ட ஆட்சியருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த கிராமத்து மக்கள் தெரிவிக்கின்றனர்.
எங்கள் பாலாபுரம் கிராமத்துக்கு வந்து நீர் மேலாண்மை இதிலிருந்து வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. 3வது ப்ரைஸாக கொடுத்துருக்காங்க. தண்ணிக்கு பஞ்சமே இல்லாமல் இருக்குது. குளங்கள், ஏரிகள் எல்லாமே நிரம்பி இருக்குது. இதன் மூலிமா எங்கள் பாலாபுரம் கிராமம் வந்து ரொம்ப செழிப்பாகவும் விவசாயம் செய்கிறதுக்கு உகந்த இடமாவும் இருக்குது.
டிடி தமிழ் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் AK Dhanasekaran.